ஒரு சித்த யோகியின் சரிதை இரண்டாம் பாகம். அமரகவி சித்தேஸ்வரர். பேரறிஞர்களின் தொடர்புகள் ஏழாவது பகுதி. முன்னோட்டம். அமரகவி சித்தேஸ்வரர் 1967இல் தமக்கு தெய்வீக ஞானத்தில் கிடைத்த ஆத்ம போதனைகளின் பிரபஞ்ச சிருஷ்டியின் பிரம்ம ரகசியங்களை எல்லாம் நோட்டு புத்தகங்களில் குறித்து வைத்தார். இதன் நோக்கமே பிற்காலத்தில் அவை ஆன்மீக சாதனைகளை துவங்க இருக்கும் பக்த கோடிகளுக்கு உதவியாக இருக்க வேண்டும் என்று எண்ணி பல வருடங்கள் இரவு கண் உறங்காமல் பல சிரமங்களுக்கிடையே குறிப்பெடுத்து எழுதி வைத்தார். இறைவனின் போதனைகள் உலக மக்களின் கவனத்திற்கு கொண்டு செல்ல அதனை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்து தர வேண்டி 1970ஆம் ஆண்டு ஆன்மீக மேதை திரு டி.எம்.பி. மகாதேவனை நாடி சென்றார். திரு லட்சுமணசுவாமி முதலியார் அவர்களின் உதவியை நாடியதன் நோக்கமே யுனெஸ்கோ அளவில் உதவியாக இருப்பார் என கருதினார். நோபல் பரிசு பெற்ற பேரறிஞர் சர் சி.வி. ராமன் தம்முடைய ஆன்மீக கண்டுபிடிப்புகளுக்கு விஞ்ஞான ரீதியில் அவருடைய கருத்துக்களை அளித்தால் அதை புத்தகத்தில் சேர்த்து கொள்ளலாம் என்ற எண்ணத்தில் அவருடன் தொடர்புகளை ஏற்படுத்தி கொண்டார். தத்துவ இயல் துறையின் மாமேதை டாக்டர் எஸ். ராதாகிருஷ்ணன் பிற்காலத்தில் வரவிருந்த நிஜானந்த போதம் புத்தகத்தை அறிமுகப்படுத்தி ஒரு ஆய்வுக் கட்டுரையை வழங்கினால் அதன் மூலம் மக்களுக்கு கருத்துக்கள் சுலபமாக பரவச் செய்யலாம் என நினைத்து அவருடன் நெருக்கமாக பழகி வந்தார். பிரம்ம ஞான சங்கத்தின் உலகத் தலைவர் திரு கோட்ஸ் பன்னாட்டு அளவில் சகோதரத்துவம், சமத்துவம் ஆகிய ஆன்மீகத்தின் நல்லெண்ண கருத்துக்கள் பரவச் செய்வதில் உதவியாக இருப்பார் என்பதாலேயாகும். திரு சி. ஆர். பட்டாபிராமன் அளித்த தொடர்புகள் மூலம் பல முக்கியஸ்தர்களை அமரகவிக்கு அறிமுகம் செய்து அவருடைய பணிகளுக்கு உறுதுணையாக விளங்கினார். தமிழக ஆளுநர் திரு பிரபுதாஸ் பட்வாரியை சந்தித்து புத்தகத்திற்கு ஒரு சிறப்புரையை பெற்றார். முடிவில் அமரகவியின் இரண்டு புத்தகங்களுக்கும் திரு வி. வி. கிரியிடம் பேசி முன்னுரையை பெற்று அதனை புத்தகத்தில் வெளியிட்டுள்ளார். இனி அதன் விவரங்களை எல்லாம் பேரறிஞர்களின் தொடர்பு வரிசையில் காணலாம். டாக்டர் டி.எம்.பி. மகாதேவன் 1911 முதல் 1983 வரை. வாழ்க்கைக்கு குறிப்பு. திரு டி.எம்.பி. மகாதேவன் அவர்கள் 1911ஆம் ஆண்டு பிறந்தார். அன்றைய மதராஸ் மாகாணத்தில் மாநில கல்லூரியில் தம்முடைய கல்லூரி படிப்பை இளங்கலை மற்றும் முதுகலை பட்டத்தில் தத்துவ இயல் துறையை விருப்ப பாடமாக தேர்ந்தெடுத்தார். 1933இல் BA honours பட்டப்படிப்பில் முதல் மாணவனாக தேர்ச்சி பெற்றார். அவர் பல்வேறு ஆராய்ச்சிகளை இந்திய தத்துவத்தில் மேற்கொண்டு பல ஆய்வு கட்டுரைகளையும் சொற்பொழிவுகளையும் நிகழ்த்தியுள்ளார். திரு மகாதேவன் தன் ஆய்வுக் கட்டுரைகள் மூலமாக இந்திய நாட்டின் தொன்மையான பண்டைய கால மகரிஷிகள் இயற்றிய சாஸ்திர ஞானத்தில் ஆழமான தேர்ச்சியும் மற்றும் அதனை பிறருக்கு கோர்வையான முறையில் இலக்கிய நயனத்துடன் எடுத்து கூறுவதில் அபாரமான ஆற்றலை பெற்றிருந்தார். 1948 முதல் 49 ஆம் வருடத்தில் கார்னல் மற்றும் பல்வேறு அமெரிக்க பல்கலைக்கழகங்களில் தத்துவத்துறையில் பல்வேறு தலைப்புகளில் சொற்பொழிவுகளை நிகழ்த்தியுள்ளார். நாக்பூரில் 1955 வருடம் நடைபெற்ற இந்திய தேசிய தத்துவ காங்கிரஸ் மாநாட்டில் பொது செயலாளராக பதவியேற்று அதனை சிறப்பாக நடத்தி முடித்துள்ளார். அவர் பன்னாட்டு மாநாடுகளில் உரை நிகழ்த்துவதற்கு அழைப்புகளை ஏற்றுக்கொண்டு 1966ஆம் ஆண்டு கிரீஸ் நாட்டின் தலைநகரான ஏதென்ஸில் ராயல் நேஷனல் ஃபவுண்டேஷன் சார்பில் நடைபெற்ற உலக சமயங்களின் கலாச்சார கலந்துரையாடல்களிலும் பங்கு கொண்டுள்ளார். திரு மகாதேவன் ஸ்ரீ ஆதிசங்கரின் அத்வைத விசாரத்திலும் பிரம்ம சூத்திரம் மற்றும் பண்டைய கால வேதங்கள், மகரிஷிகள் இயற்றிய உபனிஷத்துக்கள் ஆகியவற்றிலும் சைவ சித்தாந்த கொள்கைகளிலும் பெரும் ஈடுபாடு கொண்டு அதில் ஆழ்ந்த சாஸ்திர ஞானத்தை பெற்றிருந்தார். திருவண்ணாமலை ஸ்ரீ ரமண மகரிஷியின் தத்துவ சித்தாந்த கருத்துக்களில் ஈர்க்கப்பட்ட திரு மகாதேவன் பல முறை பகவானை நேரில் சந்தித்து உரையாடி பல தத்துவ விளக்கங்களையும் பெற்றுள்ளார். அவர் ஸ்ரீ ரமண மகரிஷியை பற்றி இயற்றிய புத்தகம் இன்றளவும் சிறந்த புத்தகமாக பல ஆயிரக்கணக்கான பிரதிகள் விற்பனையில் உள்ளது. ஸ்ரீ வித்யா உபாசனை மார்க்கம், சைவ சித்தாந்தம் ஆகியவற்றில் புலமை பெற்று இந்து சமய சனாதன தர்மத்தின் பாதுகாவலராக விளங்கிய காமகோடி ஸ்ரீ காஞ்சி பரமாச்சாரியால் அவர்களிடம் தீவிர பக்தி பூண்டிருந்த மகாதேவன் அவருடைய வாழ்க்கை வரலாறு புத்தகத்தையும் இயற்றியுள்ளார். திரு மகாதேவனின் புகழ்பெற்ற ஒரு சில ஆங்கில நூல்களின் பட்டியல் கொடுக்கப்பட்டுள்ளது. 1. The Philosophy of Advaita. 2. Gaudapa, A Study in Early Advaita. 3. Time and Timeless. 4. Outlines of Hinduism. 5. Sambandha Vartika of Sureshwaracharya. 6. The Idea of God in Saiva Siddhanta. 7. Ramana Maharshi and his Philosophy of Existence. 8. Shankaracharya. 9. The Sage of Kanchi. Thiru Mahadevan Chennai பல்கலைக்கழகத்தின் தத்துவ இயல் துறைக்கு இயக்குநராக பதவியேற்று கொண்டு மிகச் சிறப்பான சேவை புரிந்துள்ளார். இவர் ஆற்றிய மிக சிறந்த சேவையை கருத்தில் கொண்டு இந்திய அரசாங்கம் 1967ஆம் ஆண்டு பத்மபூஷன் என்ற உயரிய விருதை அளித்து கௌரவித்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. திரு டி. எம். பி. மகாதேவன் தம்முடைய 72ஆம் வயதில் 1983ஆம் வருடம் காலமானார். அமரகவியின் ஆர்வம். அமரகவி சித்தேஸ்வரர் தமக்கு தெய்வத்தின் கருணையினால் அருளப்பட்ட ஆத்ம போதனைகளை தான் பெற்ற இன்பம் பெறுக இவ்வையகம் என அனைத்து தரப்பு மக்களுக்கும் பரவலாக்கி தர பெருவிருப்பம் கொண்டார். அவருடைய தாய்மொழி தெலுங்கு மொழியாக இருந்தபோதிலும் அதில் அவருக்கு சரளமாக எழுதவோ படிக்கவோ தெரியாது. அமரகவி சித்தேஸ்வரர் ஆங்கிலேயர்களின் தலைமையில் கீழ் பன்னாட்டு நிறுவனமான பர்மா ஷெல் கம்பெனியில் பணியாற்றி வந்தாலும் அவருக்கு ஆங்கில மொழியில் நூல்களை இயற்றும் அளவுக்கு புலமையோ அல்லது தத்துவ விஷயங்களை எழுத்தில் வடிக்கக்கூடிய அளவுக்கு அச்சமயத்தில் இல்லாமல் இருந்தது. பொதுவாக ஆங்கிலத்தில் கட்டுரைகள் மற்றும் இதர விஷயங்களை எல்லோராலும் சுலபமாக எழுத முடியும். ஆனால் வேதாந்த சித்தாந்த தத்துவ கருத்துக்களை எளிமையான முறையில் எல்லோரும் சுலபமாக அறிந்து கொள்ளும் விதமாக எழுத வேண்டுமெனில் அதற்கு ஆங்கில மொழியில் தனித்திறமையும் புலமையையும் பெற்றிருக்க வேண்டும். அத்தகைய மொழி ஆற்றல் அவரிடம் இல்லாமல் இருந்த காரணத்தினால் அறிஞர் பெருமக்களை நாடிச் சென்றார். மேலும் ஆங்கில மொழியில் சித்த யோக விஷயங்கள் இருந்ததால் அதிலிருந்து பிற இந்திய மொழிகளான ஹிந்தி, மராத்தி, குஜராத்தி, பெங்காலி, கன்னடம், மலையாளம், தெலுங்கு ஆகிய இவற்றில் மொழிபெயர்ப்பது சுலபம். அதுபோல பிரெஞ்சு, ஸ்பானிஷ், ஜெர்மனி, ரஷ்ய மொழி முதலிய பன்னாட்டு மொழிகளில் பெயர்க்கப்பட்டால் அது உலக மக்கள் அனைவரும் தெய்வீக போதனையின் கருத்துக்களை பரவலாக்கி தர முடியும். அமரகவியின் நூல்கள் ஜாதி, சமயம், இனம், நிறம், மதம், மொழி ஆகிய பூலோகத்தின் வரைபடங்களில் எல்லை கோடுகளை எல்லாம் தாண்டியதாகும். பிரபஞ்ச சக்தியின் ஆற்றல்களான மூச்சு, பேச்சு, எண்ணம், நினைவு மற்றும் பஞ்ச பூதங்களின் கலவை இவை அனைத்தும் ஒவ்வொரு மனிதனின் உடம்பில் சப்தமில்லாமல் நிகழ்ந்து கொண்டிருக்கும் அதிசயமே. ஆன்மீக விஷயங்களே உலகத்தின் வாழும் அனைத்து தரப்பு மனிதனின் ஆர்வத்தையும் ஆவலையும் தூண்ட கூடியதாகும். எனவே அந்த முறையில் இவை அனைத்தும் ஆங்கில மொழியில் இருந்தால் நல்லது என பொதுநல நோக்கம் கொண்டார் திரு டி. எம். பி. மகாதேவன். மேலும் இத்தகைய ஆங்கில மொழியாக்கம் புரியும் நபர் வேதம், உபனிஷத், கீதை மற்றும் வேதாந்த தத்துவ விஷயங்கள், அதிலும் குறிப்பாக சித்தர்களின் யோக வழிமுறைகளை நன்கு அறிந்தவராகவும் ஆங்கில எழுத்து வன்மை மிக்கவராகவும் இருந்தால் மட்டுமே மொழியாக்கம் சிறப்பாக அமையும் என்ற முடிவுக்கு வந்தார். இத்தகைய தெய்வீக பணிக்கு பொருத்தமான நபராக யாரை தேர்ந்தெடுக்கலாம் என தீவிரமாக யோசனை செய்தபோது அந்த காலத்தில் சென்னை பல்கலைக்கழகத்தின் தத்துவ இயல் துறையில் இயக்குநராக பணியாற்றி வந்த டாக்டர் திரு டி. எம். பி. மகாதேவன் அவர்களே மிகவும் பொருத்தமானவராக இருப்பார் என கருதினார். திரு மகாதேவன் சிறந்த தெய்வ பக்தி உள்ளவர். மகான்கள் ஞானிகள் மேல் அளவற்ற பக்தி பூண்டிருந்த அடியவர். அவருக்கு ஆங்கில மொழியில் இருந்த ஞானம் மிகவும் அபாரமானது. தத்துவம், யோகம், சித்தர்கள் ஞானம், வேதம், சாஸ்திரம், அத்வைத சித்தாந்தம் என பல வேதங்களிலும் தேர்ச்சி பெற்றவராக பல நாட்டு அறிஞர்களின் பாராட்டுதலையும் பெற்றவராக சிறந்து விளங்கினார். திரு மகாதேவன் அவருடைய சமகாலத்தில் வாழ்ந்த திருவண்ணாமலை ஸ்ரீ ரமண மகரிஷி மற்றும் ஸ்ரீ காஞ்சி பெரியவாள் பரமாச்சாரியாரிடமும் அருள் உபதேசம் பெற்று பல நூல்களை இயற்றியுள்ளார். இவ்வளவு சிறப்பு பொருந்திய மேதை மகாதேவன் அவர்களே தெய்வீக தமிழ் நூல்களை ஆங்கில மொழியாக்கம் செய்து தருவதில் சிறந்த வல்லுநராக இருப்பார் என்ற நோக்கில் அவருடன் ஒரு நேரடியான தொடர்பை உருவாக்கி தம்முடைய ஆன்மீகத்தின் சுய அனுபவங்களை பகிர்ந்து கொள்ளலாம் என்ற முடிவுக்கு வந்தார். ஸ்ரீ கணநாதனின் அழைப்பு. தன் எண்ணத்தை செயலாக்க தம்முடைய இஷ்ட தெய்வமான மூல கணபதியிடம் பிரார்த்தனை செய்து தம்முடைய புதிய இம்முயற்சிக்கு தெய்வத்தின் உதவியை நாடினார். என்ன ஆச்சரியம்! அமரக்கவி விரும்பிய தெய்வத்தின் உதவியும் ஒரு கடிதத்தின் வாயிலாக அருள் புரியப்பட்டது. ஸ்ரீ மகா கணபதியை நேரடியாக எடுத்துச் சொல்ல திரு மகாதேவன் அவர்களுக்கு கடிதம் ஒன்று வரையப்பட்டது. தம்முடைய நெருங்கிய தோழன் அமரக்கவியின் முயற்சிக்கு தெய்வத்தின் கருணை கடிதம் மூலமாக ஆங்கில மொழியில் எழுதப்பட்டது என்பது மனித சரித்திரத்தில் குறித்து வைக்க வேண்டிய ஒரு முக்கிய நிகழ்வாகும். முதல் சந்திப்பு. சேப்பாக்கம் பகுதியில் இயங்கி வந்த சென்னை பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் அலுவலகத்திற்கு மேல் இரண்டாவது தளத்தில் தத்துவ இயல் துறையின் இயக்குனர் அலுவலகம் செயல்பட்டு வந்தது. 1969ஆம் ஆண்டு காலை 11 மணி அளவில் தமது திருவல்லிக்கேணி இல்லத்திலிருந்து பாதசாரியாகவே அங்கு சென்றடைந்த அமரகவி திரு மகாதேவனை நேரில் சந்தித்து தம்மை அறிமுகம் செய்து கொண்டார். தான் கையோடு எடுத்து சென்ற தெய்வத்தினால் வரையப்பட்ட கடிதத்தை திரு மகாதேவனிடம் அளித்தார். கடிதத்தில் கண்டிருந்த ஆழ்ந்த கருத்துக்கள் ஒரு கணம் மகாதேவனை தீவிரமாக சிந்திக்க வைத்தது மட்டுமல்லாமல் அசரவும் வைத்தது. தம் எதிரே எளிய தோற்றத்துடன் அமர்ந்திருந்த தலை மீசை முழுவதுமாக நரைத்து போன நபர், அதுவும் பர்மாஷெல் கம்பெனியில் ஓய்வூதியம் பெற்று வரும் இந்த மனிதரா சித்த யோக நூல்களை எல்லாம் எழுதியிருக்கிறார்? இவர் ஒரு சித்த புருஷரா இருப்பாரோ என்ற லேசான சந்தேகம் அவர் மனதில் தட்டியது. நன்றி, வணக்கம். அடுத்த பகுதியில் சந்திப்போம்.